aadi 18 அன்று செய்யக்கூடிய மற்றும் செய்யக்கூடாத விஷயங்கள். ஆண்டின் அதிபுண்ணியமான நாள்களில் ஒன்றாக கருதப்படும் ஒரு சிறப்பு நாள் aadi 18. இந்த நாளில் சில விசேஷ செயல்களை செய்தால் வாழ்க்கை சிறக்கும் என்றும் நம் மூதாதையர்கள் சொல்லியிருக்கின்றனர். அன்று ஆற்றில் குளிப்பது அனைத்து பாவங்களையும் அகற்றும். இது புனிதமான ஞாயிறு தினமும் கூட ஆகும். வீட்டில் அம்மன் அல்லது குலதெய்வ சிலைக்கு நெய் தீபம் ஏற்றி மனதார பிரார்த்தனை செய்ய வேண்டும். பெண்களுக்கு புடவை அல்லது சிறப்பு போஜனம் கொடுப்பது இது அம்மன் மகிழ்ச்சி பெறும் ஒரு புண்ணிய செயலாகும். இந்நாளில் முருகனை வழிபடுவது குருதோஷ நிவாரணம் தரும். அந்த நாளில் பசியுள்ளவர்களுக்கு உணவு அளிப்பது மிகப்பெரிய புண்ணியம். இந்நாளில் மறந்தும் செய்யக்கூடாதவை. இந்த நாளில் கோபம், சண்டை, மனவெறுப்பு எல்லாம் தவிர்க்க வேண்டியவை. தவறான வார்த்தைகள், பெரியவர்களை அல்லது தெய்வங்களை குறை கூறும் வகைச் சொற்கள் கூட பேசக்கூடாது. குடிப்பழக்கம் அல்லது புகையிலை. இது ஒரு புண்ணிய நாள். இந்த பழக்கங்கள் சனிதோஷத்தை மிக அதிகமாக கிளப்பும். பொது இடங்களில் கழிவுகளை வீசாதீர்கள். அழுக்குத்தனமான செயல்கள் பாவப்புனல் கெடுக்கும். சுத்தம் மற்றும் பரிசுத்தம் மிக முக்கியம். இந்த சிறப்பு நாளில் நாம் செய்யும் ஒவ்வொரு நல்ல செயலும் ஒரு விதை போல் வளர்ந்து வளமையை தரும். ஓம் சக்தி, ஓம் சக்தி. ஆன்மீக புரிதலில் Helloo Chandran.